தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விளம்பர திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அவர்கள் விளம்பர திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு கோவையிலிருந்து செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் காளிதாஸ், ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்னவாக இருக்கின்றன, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அரை மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தியும் இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மேலும் வந்து இவர்களுக்கு ஓய்வு ஊதியத்தை வந்து அதிக அளவில் கொடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று காலை முதல் வந்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மதியம் வந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு மீண்டும் வந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் வந்து இன்று இரண்டாவது நாளாக வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று காலை வந்து முதலில் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்ததால் வந்து பரபரப்பான சூழல் வந்து நிலவியது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக அரை மணி நேரமாக வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் வந்து வாகனங்கள் வந்து நீண்ட தூரம் வந்து அணிவகுத்து நின்றனர். மேலும் வந்து போலீசார் வந்து தூய்மை பணியாளர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த பேச்சுவார்த்தை உடன்படாத காரணத்தால் வந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்களை வந்து கைது செய்து வந்து அழைத்துச் சென்றிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏற்கனவே வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து எழுநூத்தி எழுபது ரூபாய் வந்து கூலி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது.
அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி காளிதாஸ்.